நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் என்னென்னு பார்த்தா 2023ஆம் வருஷம் செல்வராகவன் மச்சான் நட்டி நடிப்பில் மோகன்ஜி இயக்கத்தில் வெளியான பகாசுரன் தான். இந்த படத்தை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்கிற ஆளே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு செமையாக இருக்கும். நம்ம தமிழ் சினிமா கொண்டாட மறந்த இயக்குனரில் ஒருத்தர் தான் நம்ம மோகன்ஜி. ஒரு அப்பாவோட வலியை அந்த அளவுக்கு யதார்த்தமாகவும் அழகாகவும் காமிச்சிருப்பாங்க. சரி வாங்க நாம கதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
அங்கே நாம் நட்டியை காமிக்கிறாங்க. அவன் ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே போலீஸ் இருப்பாங்க. அவங்ககிட்ட சொல்லுங்கள் மேடம், என்ன எதுக்கு உடனே வர சொன்னீங்கன்னு கேட்டால் அவங்க உடனே ஒரு murder case sir, husband and wife சென்னையிலேருந்து வந்து தங்கியிருந்துருக்காங்க, ஒய்ஃப் தான் டெத்து, ஹஸ்பண்டு தான் சப்ஜெக்ட், ஏன்னா ஆன்லைனில் அவன் ஒரு கன் வாங்கியிருக்கான்னு சொல்கிறாங்க. கன்னை எடுத்துட்டோம், புல்லட்டை மட்டும் காணல, காலையில் 8 மணிக்கு வெளியில் போனவன் வீட்டுக்கு வரவே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ நட்டி இந்த கேஸோட ஃபாரஸ்டிக்கு ரிப்போர்ட் ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டு அதை வாங்கி பார்த்துட்டு இறந்த பொண்ணோட ஹைட்டு வெயிட்லாம் கேட்டுட்டு ஒரு ஆளை அந்த இடத்துல விட்டு எப்படி கன்சூட் பண்ணியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறான். பக்கத்தில் இருக்கிற டோர்கிக்குள்ளே இருக்கிற புல்லட்டையும் கண்டுபிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடறாங்க. அடுத்த சீன்லேயே நம்ம ஹீரோ ஒரு கோயிலில் நிற்கிறாரு. அங்கே ஒரு ஆண்டி வந்து 2 நாளையில் அமாவாசை வருது, அதனால எல்லாரும் சாப்பிட வரணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லா சாமியாரையும் கூப்பிட்றாங்க. நம்ம ஹீரோவும் சரி கண்டிப்பாக வரேன்னு சொல்லி அனுப்பிவிட்றாரு. அந்த பக்கம் நம்ம நட்டி யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்காக கர்நாடகாவில் நகைக்காக ஆசைப்பட்டு பல பொண்ணுங்களை சைனடு கொடுத்து கொன்ன கதையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறான். அப்போ பக்கத்தில் இருக்கிறவன் ஃபோன் அடிக்குது, ஏன்டா ஃபோனை சைலண்டில் போட மாட்டியான்னு கேட்டுட்டு எடுத்து பேசுன்னு சொன்னான். அவன் கேட்டுட்டு அண்ணன் உங்கள் அண்ணன் பொண்ணு இறந்துட்டான்னு சொல்ல நட்டியும் பதறிக்கிட்டே அங்கே போகிறான். அங்கே போனால் அந்த லேடி போலீஸ் இருக்கும்ல, சார் என்ன நீங்கள் அப்படின்னு கேட்டோம்னா என்னோட அண்ணன் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறான். அங்கே அவனோட அண்ணன் அண்ணி எல்லாம் கதறதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போய் பார்க்குறான். இந்த சீனை பார்க்குறப்போ நாமளை அறியாமலே நமக்கு அழுக வந்துடும், அந்த அளவுக்கு இந்த சீன் இருக்கும். அப்படியே வெளியே வந்தால் இன்ஸ்பெக்டர் வந்து லேடி போலீஸ்ட்டு என்னன்னு விசாரிக்கிறாரு. அப்படியே நட்டி வந்ததும் பார்த்து இந்த மாப்பிள்ளை பிடிக்காம தானே இப்படி ஆயிடுச்சு, ஸ்டேஷனில் வந்து ஃபார்மாலிட்டி எல்லாம் எழுதி எல்லாமே முடிச்சு விட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அங்கே வந்து கிளம்பிடுறாரு. அப்படியே கட் பண்ணால் அங்கே கட்சி மீட்டிங் போல் நடக்குது. அதில் ராதாரவி பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோ வந்து ராதாரவியோட பிஏட்ட வந்து சார் எத்தனை நாளாக அலையிறேன், எனக்கு ஏதாவது வேலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்போ அவன் வந்து சரி நீ இவ்வளோ நாளாக அலையிறல்ல, நாளை வீட்டுக்கு வா, நான் பார்த்து உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு அங்கேருந்து. இங்கே அப்படியே நட்டியோட அண்ணன் நட்டியோட வீட்டுக்கு வந்து அந்த இறந்து போயிருக்கோம்ல அந்த பொண்ணோட மொபைலை கொடுத்து இதை சரி பண்ணி தந்தேன்னா அவளோட தங்கச்சியை கொடுப்பேன், அதனால சீக்கிரம் சரி பண்ணி தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. அதை இவர் வாங்கிக்கிட்டு சார்ஜர் எல்லாம் போட்டுட்டு சரி பண்ணிவிட்டு ரிட்டன் பார்க்குறாரு. பார்த்ததும் என்னத்தை பார்த்தாருன்னு தெரியல, கண்ணு ரொம்பவே கலங்கிறது அவருக்கு. அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோ ஒரு மார்க்கெட்டில் வந்து நிற்கிறாரு. அங்கே ஒரு லேடியை பார்த்துக்கிட்டு முன்னாடியும் பின்னாடியும் பார்க்குறாரு. அவளுங்க கொஞ்சம் நேரமாக முறைச்சி முறைச்சி பார்க்குறா அவரை. உடனே அவளும் கோவப்பட்டு ஹீரோ கிட்ட இங்கே வாடா, என்ன இங்கே தொடணுமா அங்கே தொடணுமான்னு கேட்டு சண்டை இழுக்கிறா. உடனே பக்கத்தில் ஒருத்தனும் வந்து சண்டையெல்லாம் விலகிட்டு அவளை சமாதானப்படுத்தி அங்கேருந்து அனுப்பி விட்டுறான். இங்கே நாம நட்டி அந்த இன்ஸ்பெக்டரை பார்க்க வந்திருப்பான். அப்போ அந்த இறந்துல அந்த பொண்ணுடைய ஃபோனில் இருந்து ஒரு ஆடியோவை எடுத்து காணிப்பான். அந்த ஆடியோவை பார்த்துட்டு தான் அவன் அப்போ வந்து சோகமாக இருந்திருப்பான். அதையும் அவர் பார்த்துட்டு இது வந்து மர்டர் த்ரெட்டு, இதை நீங்கள் விடக்கூடாது, இதை வந்து எனக்கு அனுப்பி விட்டுரு, நீங்களும் ஒரு சைடில் விசாரிங்க, நானும் ஒரு சைடில் விசாரிக்கிறேன்னு சொல்லி அவர் அங்கேருந்து அனுப்பி விட்டுறாரு. அப்படியே நம்ம நட்டி அங்கேருந்து கிளம்பிட்டு ஒரு வீட்டில் போய் ஒருத்தனை கேட்குறாங்க. அவர் மேலே இருக்கிறாருன்னு சொன்னதும் மாடிக்கு போய் அவன்கிட்ட வந்து நீ ஒரு பொண்ணை மேட்ருக்கு கூப்பிட்டுருந்தால அவளை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டதான் அவன் வந்து இப்போ நான் வந்து நல்ல குடும்பத்தில் உள்ளவன், போலீஸை கூப்பிடுவா அப்படின்னு சொன்னதும் நம்ம நட்டி அவன்கிட்ட நான் உன் பொண்டாட்டிகிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லவா அப்படின்னு சொன்னதும் இவனும் பயந்துக்கிட்டே சார் சார் என்ன விட்டுருங்க சார், எனக்கு எதுவுமே தெரியாது சார், நான் எல்லாம் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு கடையில் இருந்து தான் ஆளெல்லாம் எனக்கு வரும், நான் அங்கே ஃபோன் மட்டும் பண்ணி சொல்லுவேன், உடனே எனக்கு அனுப்பி விட்ருவாங்க, மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிடுறான். இங்கே நம்ம ஹீரோ வந்து அந்த ராதாரவியோட பிஏ ஒருத்தன்ட்ட வேலை கேட்டிருப்பான்ல, அவனோட வீட்டுக்கு போயிருப்பான். அவன் வந்ததும் சரி நீ டிராக்டர் எல்லாம் கழுவி வச்சுட்டு வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்து முடி, நான் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். இவன் உடனே டிராக்டர் எல்லாம் கழுவி விட்டுட்டு கொட்டாய் எல்லாமே கழுவிட்டு வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு இருக்கிறப்போ அவனுடைய பொண்ணு வந்து யார்கிட்டயோ சண்டை போட்டுட்டு ஃபோனில் பேசிகிட்டே போகிறான். அதை இவன் பார்த்துட்டு வந்து அவன் கடையில் இருந்து வந்ததும் அவன்கிட்ட சொல்லிடுறான். சொன்னதும் இவன் வந்து அவளை கூப்பிட்டு வச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டு கோவமாக அடிக்க கை வாங்குறப்போ மெதுவாக கேளுங்கன்னு சொல்லிக்கிட்டு கேட்குறப்போ தான் அவள் வந்து கதையை சொல்கிறாள். அவளோட ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு சீனியர் ஒருத்தன் அவளை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு என் கூட நல்லா பேசணும், நான் சொல்கிற இடத்துக்கெல்லாம் வரணும்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறதா சொல்கிறான். இதை கேட்டு தான் அவளோட அப்பா கோவப்படுறப்ப நம்ம ஹீரோ வந்து அண்ணா இது நம்ம பொண்ணு மேலே தப்பு இல்லை, அவன் மேலே தான் தப்பு, நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லி விட்டுறாரு. இங்கே நம்ம நட்டி அவன் சொல்லியிருப்பான்ல அந்த கடைக்கு போயிட்டு அங்கே பக்கத்தில் இருக்க ஒருத்தன்ட்ட நீ அங்கே போ, அங்கே போயிட்டு ஒரு பொண்ணை கேளு, கேட்டு மேலே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை கலத்துற வர வீடியோ எடு, உடனே சிக்னல் கொடு நான் வந்துடுறேன்னு சொல்கிறான். அங்கே அவன் கடைக்கு போனால் நம்ம குல் சுரேஷ் இருக்கிறான். அவன்கிட்ட ஒரு பொண்ணு வேணும்னு கேட்டுக்கிட்டு அப்படியே போகிறான். அவன் அங்கே போய் ஒரு பொண்ணை செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு சொன்னதும் இவ தான் வேணாம்னு சொன்னதும் அவனை அப்படியே மேலே ஒரு ரூம் இருக்கும், அங்கே கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போயிட்டு ரூமில் வெயிட் பண்ணிக்கோ, இப்போ அந்த பொண்ணு வரும், என்ஜாய் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவளை இன்னும் விட்டுட்டு போயிடுறான். இவன் அவனோட ஷர்ட்டை கலத்தி அங்கே இருக்கிற ஆங்கிலரில் போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறான். அப்போது அந்த பொண்ணு வரா, வந்துக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் கலத்துனாதான் இவனை பயந்து போய் ட்ரெஸ் எல்லாம் போடுமான்னு சொல்லிட்டு அந்த மொபைல் எல்லாம் தூக்கிட்டு கீழே அப்படியே ஓடி போயிடுறான். அப்படியே கட் பண்ணால் அந்த ஆஃபீஸில் சீனியர் இருப்பான்ல, அவன் அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு தனியாக வர்றான். வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அந்த பொண்ணோட அப்பா அங்கே வர்றாரு. நீ அவளை எடுத்த வீடியோவை டிலீட் பண்ணிடு, இல்லை நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ அவனை வந்து சரி நாளைக்கு ஆஃபீஸில் வச்சு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறான். அப்போ அங்கே வர்ற நம்ம ஹீரோ அவனை அடித்து இழுத்துட்டு வந்து அங்கே முட்டி போட வைக்கிறாரு. வச்சுக்கிட்டு வீடியோ எடுப்பியாடான்னு சொல்லிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அவனை வந்து கொன்று போட்டலான்னு சொல்கிறாரு. அப்போ அந்த அப்பாவும் இல்லை என் பொண்ணோட வாழ்க்கை வேண்டாம், இதோட விட்டுலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவனும் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடியே போயிடுறான். உடனே நம்ம அந்த பொண்ணோட அப்பா ஹீரோட்ட நீ பண்ண உதவியை நான் மறக்கவே மாட்டேன், உனக்கு நான் வேலை வாங்கி தரேன், நாளைக்கு நீ வீட்டுக்கு வா, என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. நம்ம நட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. அப்போ அந்த குல் சுரேஷ் அப்புறம் அந்த பொண்ணுங்களை எல்லாம் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அவங்ககிட்ட இதெல்லாம் பண்ணுறது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப அந்த பொண்ணுங்க எல்லாமே
தனக்கு உண்டான காரணத்தை சொல்கிறாங்க, ஏன் இதில் வந்தோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம குல் சுரேஷை பிடிச்சி வச்சு அந்த பொண்ணுடைய ஃபோட்டோ காணிச்சு இவ்வளோ தெரியுமான்னு கேட்டால் தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த ஆடியோ காணிச்சு இது யாரோடைய வாய்ஸ்ன்னு கேட்குறாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், இது வந்து ஒரு ஆப்பு, அந்த ஆப்பில் எல்லாருமே புக் பண்ணுவாங்க. அப்போ எனக்கு வந்து அந்த அட்ரஸ் எல்லாம் அனுப்பி விடுவாங்க. நான் அந்த அட்ரஸுக்கு இந்த பொண்ணுங்களை அனுப்பி விடுவேன். வாரம் ஆச்சுன்னா மாமூல் வாங்க மாட்டான், அவங்க ஆளில் ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ நம்ம ஹீரோ ஒரு வீட்டு முன்னாடி நிற்கிறான். அது அந்த மார்க்கெட்டில் சண்டை போட்டுப்பான்ல அந்த ஆண்டியோட வீடு. அவட்ட போயிட்டு மறுபடியும் அந்த பொண்ணுங்க ஏதாவது இருந்தால் அனுப்பி விடுன்னு சொல்கிறான். அவளும் திட்டிக்கிட்டு போலீஸை கூப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் என் பின்னாலே வராதன்னு சொல்லிக்கிட்டு திட்டி அனுப்பி விட்டுறா. உடனே இவனும் அந்த என்ன மனசில் வச்சுக்கிடுங்க, எப்போனாலும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ இங்கே நட்டியை பார்க்க அந்த போலீஸ் வந்திருப்பாங்க. வந்து என்ன மேடம் என்னாச்சுன்னு கேட்டால் என்ன வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, இந்த கேஸில் பெரிய தலைகள்லாம் இருக்கும் போலுக்கு, என் கூட இருக்கிறவங்கள எனக்கு எதிராக இது பண்ணிட்டாங்க, அதனால் நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு அவங்ககிட்ட சொல்லிடுறாங்க. அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோ ஒரு கோயிலில் உட்காந்து சாமிக்கிட்ட புலம்பிகிட்டு இருக்கிறான். என்ன ஏன் படைச்ச அந்த மாதிரி சொல்லி புலம்பிகிட்டு இருக்கிறான். இப்போ அங்கே ஒரு ஆண்டி வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்ருக்கோம்ல, அந்த ஆண்டி வருது. வந்து நாளைக்கு அமாவாசை, நீங்கள் எப்படியாவது சாப்பிட வந்துடணும்னு சொல்லிக்கிட்டு போயிடுது. இங்கே நம்ம நட்டியும் குல் சுரேஷ் வந்து ஒரு பொண்ணை பார்க்க வந்திருப்பாவ. அவள் நான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறேன், அதனால என்னுடைய கேரவனில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பி விடுவா. ரிட்டன் கேரவனுக்கு போனதுமே என்னுடைய அண்ணன் பொண்ணு இந்த மாதிரி இறந்துட்டா, அதனால உனக்கு எப்படியும் தெரிஞ்சிருக்கும், அதை பற்றி சொல்லு, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவளுடைய ஃபோட்டோ எல்லாம் காணிச்சதான் எனக்கு வந்து நான் அவளை பார்த்ததில்லை, ஆனால் வந்து அவள் வந்து ஒரு கடையில் ஜெராக்ஸ் எடுக்கும் போகும்போது அங்கே உள்ள பையன் கூட பழக்கமாயிருக்கா. அதனால் அந்த பையன் கூட நல்லா பேசி எடுத்து இருக்கும்போது அவன் ஒரு நாள் வீடியோ காலில் ட்ரெஸ் எல்லாம் கலத்த சொல்லி எல்லாம் பார்த்துருக்குறான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஏதோ பணம் தேவைப்பட்டிருக்கிறது, அதை அவன் நல்லாவே இவளை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டான். இவாட்ட வந்து ஒரு ஆப் இருக்குது, அதில் வந்து நீ மாஸ்க் போட்டுட்டு உன்னோட உடம்பு லேசாக காணிச்சா போதும், நிறையா ரூபா வரும், அதை வச்சு நான் செட்டில் ஆயிடுவேன், நம்ம செட்டில் ஆனோம்னா நான் தானே உன்னை கல்யாணம் பண்ண போகிறேன், அதனால் பிரச்சனை இல்லை, நானே தானே சொல்கிறேன், நீ எப்படியாவது பண்ணு அப்படின்னு ரொம்ப கெஞ்சி அவன் ஃபஸ்ட்டு மறுத்தாலும் அதுக்கப்புறம் என்னென்னையோ சம்மதிக்க வச்சு அந்த மாதிரி பண்ண வைக்கிறான். அதுக்கப்புறம் அவளை அந்த தொழிலுக்குள்ளே அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவளுக்கு கல்யாணம்னு தெரிஞ்சவனே கால் பண்ணி இந்த மாதிரி நீ போனீன்னா உன்னோடைய வீடியோவை லீக் பண்ணிடுறேன்னு சொல்லி மிரட்டி அவளை வந்து தூக்கு போட்டு சாகிற அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அதை கேட்டதான் நட்டி ரொம்ப சோகமாயிடுறான். அப்புறம் அவளுடைய மொபைலில் இருந்த அந்த வாய்ஸ் காலை காணிச்சு இது யாரோடைய வாய்ஸ்னு கேட்டால் அவள் அவளுடைய மொபைலில் இருந்து ஒரு வாய்ஸை எடுத்து கேட்குறா. ரெண்டுமே ஒரே வாய்ஸாக இருக்குது. இது யாருன்னு கேட்டால் இவனை நான் பார்த்ததில்ல, ஆனால் இவன் ஒரு பெரிய புரோக்கரு அப்படின்னு சொல்லி அவனோட அட்ரஸ் எல்லாம் கொடுத்து விட்டுறா. இங்கே நம்ம ஹீரோ ஒரு ஆண்டி சாப்பிட கூப்பிட்ருக்கோம்ல, அங்கே போயிருக்கிறான். அப்போ சாப்பாடு வச்சுட்டு இருக்கும்போது ஒரு வாட்ச்மேன் வரான். அது அந்த ஆண்டியோட புருஷன் போலுக்கு. அவன் வந்து இந்த மாதிரி பரதேசிகளை எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி எதுக்கு சோறு போடுற, கடவுள் உனக்கு என்ன பண்ணுறாரு அப்படி கேட்குறப்ப அவனுடைய மொபைல்லாம் திட்டி விட்றா. அப்போ அவன் வந்து இருந்துட்டு ஹீரோட்ட உனக்கு எந்த ஊர்னு கேட்டால் தான் ஹீரோ ஊரை சொன்ன உடனே அவனோட மூஞ்செல்லாம் வச்சு
நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டதான் ஹீரோ சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு இலையெல்லாம் போட்டுட்டு வந்து அப்படியே ஹீரோவோட ஃபேமிலி ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கதவை பூட்டிடுறான். உடனே இவன் பயந்துக்கிட்டே போய் கதவை திறடா கதவை திறடான்னுக்கிட்டு சத்தம் போட்டு இது பண்ணுறான். அப்போ கொஞ்சம் நேரத்தில் ஹீரோ கதவை திறந்துட்டு வர்றான். வந்து அவன் வச்சிருக்கிற துண்டை எடுத்து அவனோட மேலேயே போட்டு காதுலேயே ஒரு அடி அடிக்கிறான். அடித்ததும் இவன் வந்து ரிட்டனு ஹீரோ கூட சண்டை போடுறான். ஹீரோ அவனை மகாபாரதத்தில் நெஞ்செலும்பு உடச்சி எப்படி கொல்லுவாங்களோ அதே போல் ஒரு கம்பை வச்சு அடித்து அவனை கொன்னுடுறான். இங்கே நம்ம நட்டியும் குல் சுரேஷும் ஒரு கடையில் இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் மாமூல் வாங்க வர்றான். அவன்கிட்ட மாமூலை கொடுத்து விட்டுட்டு பின்னாலே பின்தொடர்ந்து போகிறாங்க. அது ஒரு கன்சல்டிங் ஆஃபீஸில் போய் நிற்குது. அங்கே போய் பார்த்தாச்சுன்னா நிறையா பொண்ணுங்க இந்த மாதிரி வேலைக்கு வச்சுருக்கிறாங்க. உடனே இவன் பக்கத்தில் உள்ளவன்ட்ட சொல்லி ரோட்டோட உயரம் மட்டும் நீ கட் பண்ணி விட்டுரு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அதை வந்து கட் பண்ணி விட்டுறாங்க. நம்ம ஹீரோ காலேஜுக்கே அவளை தேடி போயிடுறான். அப்போ வாட்ச்மேன் அவட்ட போயிட்டு இப்படி யாரும் வந்திருக்காங்கன்னு சொன்னதை அவனை கூப்பிடுன்னு சொல்லி, நீ என்ன காலேஜுக்குள்ளேயே வந்துட்ட, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது சரியில்லை, நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவான்னு கேட்டதான், நீ பண்ணுறதான் எனக்கு எல்லாமே தெரியும், பொண்ணுங்களை வச்சு என்னென்ன பண்ணுறேன்னு நானும் அதையும் போலீஸ்கிட்ட சொல்லவா, நான் என்ன சும்மாவா கேட்குறேன், பணம் தந்து தானே கேட்குறேன், நீ 20,000 ரூபாய் தூக்கி கொடுக்குறான். உடனே வா சரி அதை உள்ளவை, நீ நாளைக்கு வந்து என்னுடைய வீட்டுக்கு வா, அங்கே வச்சு நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறா. நாம நட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயரை கட் பண்ணி விட்டுருப்பான்ல, அந்த ஆஃபீஸுக்கு போகிறான். போயிட்டு அங்கே ஒரு பொம்பளை இருக்கான். அவட்ட வந்து நெட்டு சரி பண்ண வந்திருக்கிறேன் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு சிஸ்டத்தை கொஞ்சம் தந்தீங்கன்னா அப்போ தான் நான் அதை வந்து சரி பண்ணி விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சிஸ்டத்தில் என்னெல்லாம் இருக்குதுன்னுக்கிட்டு எல்லாமே செக் பண்ணுறான். அங்கே பார்த்தா ஏகப்பட்ட பொண்ணுங்களுடைய ஃபோட்டோ, நிர்வாண ஃபோட்டோ அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு அவன் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற ஹார்ட் டிஸ்கை எடுத்து மாற்ற பார்க்குறான். அப்படியே அவன் மாற்ற பார்த்துட்டு இருக்கிறப்பவே அந்த வில்லன் வந்து உள்ளே வந்துடுறான். வந்து நட்டி அந்த வில்லனை எல்லாம் அடித்து போட்டுட்டு கடைசியில் அவனை மூஞ்சிலேயே ஒரு குத்து விட்டுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். அப்படியே பார்த்தா நம்ம ஹீரோ வந்து அடுத்த நாள் அந்த வார்டன் வீட்டில் போய் நிற்கிறான். அவள் வந்து என்ன இப்படி வந்திருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு சரி என் யாரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை அவன் கூட அனுப்புகிறான். அனுப்பிட்டு சரிம்மா நான் வெளியே நிற்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறான். கொஞ்ச நேரம் ஆனது அந்த பொண்ணு வந்து அந்த ஆளை கூட எல்லாம் இருக்க முடியாது, அவர் சொல்கிறதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னுக்கிட்டு சொல்லிடுறா. சரி நான் பார்த்துக்கிறேன்னு உள்ளே கூட்டி போயிட்டு என்னையா பண்ண அப்படின்னுக்கிட்டு கேட்டதும் இவன் வந்து அவளை சுற்றி முற்றி பார்த்துட்டு எனக்கு அவள் வேணும்னு இல்லை, நீ வந்து அப்போ தான் அப்படின்னு சொல்கிறான். உடனே இவ கதவை சாத்திட்டு இருக்கிறா. உடனே கொஞ்சம் அந்த பொண்ணு வெளியே இருக்கோம்ல அவட்ட போயிட்டு கொஞ்ச நேரத்தில் ஹீரோ வெளியே வரான். வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா, நீ வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, எந்த சூழ்நிலைனாலும் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அந்த பொண்ணை அனுப்பி விட்டுறான். அனுப்பி விட்டுட்டு உள்ளே வந்தால் அந்த வார்டனை தலைகளை கட்டி போட்டிருக்கிறான். அப்பா வந்து என்ன விட்டுரு, நான் என்ன வேணால் பண்ணுறேன், என்ன விட்டுரு, என்ன எத்தனை முறை வேணாலும் பண்ணிக்கோ, நான் என் உயிரை மட்டும் எடுத்துறாத அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோ வந்து அப்படி சொல்லக்கூடாது, இல்லை மானத்தை விட உயிர் தானே பெருசு அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு அவளை கழுத்தறுத்து அங்கேயே போட்டுறான். போட்டுக்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி போயிடுறான்.
இங்கே நம்ம நட்டி வந்து அப்படியே அந்த இன்ஸ்பெக்டரை பார்க்க போயிருக்கான். அந்த இன்ஸ்பெக்டரும் வந்துட்டு ஏதோ ஹார்ட் டிஸ்க் இருக்குல்ல அதை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொன்னதும், இல்லை நீங்கள் அந்த போலீஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணும்போதே எனக்கு தெரியும் நீங்கள் யார் எப்படிப்பட்ட ஆள், நீ என்னால் இதை பற்றி என்கிட்ட கேட்காதுங்க, நான் எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுத்துக்கிடேன்னு சொல்லும்போது இதை வச்சு நீ ஒன்றுமே பண்ண முடியாது, வேணும்னா உன் அண்ணன் வீட்டில் போயிட்டு அவங்கள கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறான். உடனே நட்டியும் கிளம்பி அவங்க அண்ணன் வீட்டுக்கு வர்றான். வந்துக்கிட்டே தயங்கிக்கிட்டு
அந்த ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் காணிச்சு, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து பிராத்தல் பண்ணியிருக்கிறா, அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை ஆகிருக்குது, இதே மாதிரி நிறையா பொண்ணுங்க மாட்டிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் காப்பாற்றணும், அதனால போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி கேஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னதும் அவங்களுடைய அண்ணன் வந்து சரி நான் கொடுக்குறேன், நிறையா பொண்ணுங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதும் அவருடைய பொண்டாட்டி நீ சும்மா இருயா, உனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த மாதிரி என் பொண்ணு பண்ணியிருக்கிறான்னு வெளியே தெரிஞ்சால் நாங்கள் எல்லாருமே சாக வேண்டியதுதான், அதனால் இனிமேல் இந்த மாதிரி கேட்டு எங்கள் வீட்டு பக்கம் வராதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நட்டியை.
இப்போ நம்ம ஹீரோவும் அப்படியே வேலை கேட்டுக்கிட்டு அந்த பிஏவோட வீட்டுக்கு போகிறான். அப்போ அவனை வந்து இப்படி ஐயாவோடைய தோட்டத்தில் வந்து இப்படி ஒருத்தன் வந்து பொண்டாட்டி உடம்பு சரியில்லைன்னு போயிட்டான், நீ அதனால் அந்த இடத்துல போய்க்கோ, நான் சொன்னேன்னு சொல்லி உடனே வேலையை சேர்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அனுப்பி விட்டுறான். இங்கே நம்ம நட்டி சோகமாக வர்றான். அப்போ கூட இருக்கவன் என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அது எப்படிடா சொந்த அப்பா அம்மாவை தன்னுடைய பொண்ணு பிராத்தல் பண்ணியிருக்குன்னு வெளியே வந்து சொல்லுவாங்க, அதை நான் யோசிக்கலை, இதனால இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு தகப்பனை நம்ம தேடணும், அவன் வந்து இதெல்லாம் வெளியே சொல்லுவான், இந்த மாதிரி ஒரு ஆளை எங்கே தேடுறேன்னு கேட்குறப்ப இல்லை நான் கண்டிப்பாக அந்த மாதிரி ஆள் இருப்பான், அவனை நான் தேடி கண்டிப்பாக எடுப்பேன்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோயை பற்றி அவனுக்கு எப்படியோ தகவல் கிடைக்குது. அவன் தகவல் கிடைச்சதான் அவன் இப்போ கூட இருக்கவன்ட்ட நமக்கு ஆள் கிடச்சிட்டான், நம்ம இந்த ஊருக்கு தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பஸ்ஸில் ஏறி போகிறான். அப்போ நம்ம ஹீரோவும் பஸ்ஸில் அவனுடைய பக்கத்து சீட்லேயே தான் போயிருக்கிறான். ஆனால் ஹீரோ வந்து நட்டிக்கு யாருன்னே தெரியலை. அதனால் அப்படியே போயிட்டு இருக்கிறப்ப ஹீரோ வந்து இடையிலே இறங்கிறான். ஹீரோ வந்து அந்த வேலை கேட்டிருப்பான்ல அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கிறான். அங்கே இறங்கிவான். இவன் வாட்ச்மேன் ஒருத்தன் இருப்பான். அவன்கிட்ட போயிட்டு அந்த பிஏ தான் என்ன அனுப்பி விட்டான், என்ன இங்கே வேலைக்கு சேர்த்துருக்கான் அப்படின்னு சொன்னதான் சரி நீ போய் குளிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நட்டி வந்து அந்த ஊரில் போய் ஹீரோவோட ஊரில் போய் இறங்குறான். அங்கே ஒருத்தனை மீட் பண்ணுறான். அந்த பையன் வந்து நேராக அவனை ஒரு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். அங்கே போய் பார்த்தா நம்ம கே ராஜன் இருக்கிறார். அவர் தான் நம்ம ஹீரோவோட அப்பா போல் இருக்குது. அவர்கிட்ட வந்து இந்த உங்கள் பேத்தி இறந்தாங்கல்ல, அது எப்படி, அதே போல் தான் என்னுடைய அண்ணன் பொண்ணை இறந்தாங்க, இதுக்கு நான் கண்டிப்பாக நீதி வாங்கி தருவேன் அந்த மாதிரி கேட்குறப்போ இப்போ தான் எல்லாத்தையும் சொல்ல தொடங்குறாரு. தன்னோட பேத்திக்கு வந்து ரிசல்ட் வராதை வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், பாஸ் ஆயிடுவாளா இல்லையானு. ஆனால் அவள் பாஸ் ஆகிட்டா எல்லாத்துலேயும். அப்போ தான் என்னோடய பையன் வந்து அவளுக்கு வந்து பொண்ணு பார்க்குறதுக்காக போயிட்டு வந்தான். அப்போ தான் இவன் வந்து கோவப்பட்டு நான் இப்போ கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன், நான் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்கிறா சொன்னேன். அப்போ தான் இந்த காலேஜில் கொண்டு போய் சேர்க்குறோம். சேர்த்ததும் காலேஜ்லேருந்து ஒரு பையனை ஃப்ரெண்டுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தான். நான் அவள் லவ் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டு என் பையனும் நானும் சேர்ந்து நீ இப்போதைக்கு நல்லா படித்து முடிச்சதான் அந்த பையன் நல்ல பையனாக இருந்தால் அதுக்கப்புறம் நாங்கள் அவனுடைய வீட்டில் பேசி உனக்கு வந்து கட்டி வைக்கிறோம் அந்த மாதிரி சொல்லி விட்டுறோம். அப்போ வந்து அவள் வந்து இல்லை நான் வந்து உங்கள் பேர் கிடைப்பில் எதுவுமே பண்ண மாட்டேன் அந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. அப்புறம் ஒரு நாள் நான் நைட்டு அப்படி வீட்டு வாசலில் அப்படி இருக்கிறப்போ என்னோடய பேத்தி திடீர்னு அழுதுகிட்டு ஓடி வந்தா. அப்போ நான் உள்ளே போய் என்னாச்சுமா என்னாச்சுமான்னு கேட்குறப்போ இல்லை நான் அப்பா கிட்ட தான் சொல்லுவேன், அப்பாவை கூப்பிடுங்கன்னு சொல்கிறா. அவன் ஒரு இடத்துல கூத்தாட போயிருந்தான். அப்போ நான் அவனுக்கு ஃபோன் அடித்து நீ உடனே வா, உன்கிட்ட தான் எதை சொல்லணுமா அழுதுகிட்டே வந்திருக்கிறான்னுக்கிட்டு கூப்பிட்டேன். அப்போ அவன் வந்து கேட்டதான். அப்போ தான் அவள் வந்து கதையை சொன்னான்.
அப்போ நம்ம ஹீரோ வந்து நீ அழாதம்மா, அழாமல் எதுனாலும் சொல்லு, அப்பா உன்னை எதுக்குனாலும் திட்ட மாட்டேன், எது நடந்ததோ அப்படியே சொல்லு அந்த மாதிரி சொல்லி கேட்பான். அப்போ தான் இவ சொல்ல தொடங்குவா, தன்னோட ஹாஸ்டலில் வந்து என்னுடைய லவ்வர் வந்திருந்தான், என்னுடைய பிறந்த நாள்னு சொல்லி கேக்கெல்லாம் வெட்டணும், வெட்டி முடிச்சதான் ஒரு முத்தம் கேட்டானுக்கிட்டு நானும் தெரியாத்தனமாக கொடுத்துட்டேன். அதை ஹாஸ்டல் செக்யூரிட்டி என்னென்னையோ வீடியோ எடுத்து வச்சுட்டான். வீடியோ எடுத்து வச்சுட்டு அவனுடைய ரூமுக்கு என்னை தனியாக கூப்பிட்டு வச்சு என்ன மிரட்டியும் நான் கழுத்தில் போட்டிருந்த செயினை வந்து பறிச்சுட்டான்.
அதை கொடுத்துட்டு நான் போய் தூங்கி முழிச்சதும் காலையில் ஹாஸ்டலு வார்டன் அந்த பொம்பளை வந்து என்ன கால் பண்ணி கூப்பிட்றா. கூப்பிட்டு அப்போ அங்கேருந்து செக்யூரிட்டி வேறு வெளியே போகிறான். அப்போ ஏதாவது பிரச்சனையாம்மா செக்யூரிட்டி கூட அதை சொல்லு, நம்ம அவனை வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறா. இவன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லவும் அவள் வந்து திருப்பி திருப்பி கேட்குறா, ஏதாவது பிரச்சனைனா சொல்லு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதும் இவள் வந்து இல்லை அப்படின்னு சொன்னதும் இந்த மாதிரி பொண்ணுங்க தான் தேவை, எது நடந்தாலும் வெளியே சொல்லக்கூடாது அந்த மாதிரி சொல்லிட்டு அங்கே ஒரு பிரின்ஸிபால் இருப்பான், அவனை கூப்பிட்றான். அவன் வந்ததும் வந்து இவளுடைய மேலே எல்லாம் சும்மா தொடுறான். அப்போ வந்து இவ நீங்கள் வந்து பேசிகிட்டு இருங்க நான் வெளியே போகிறேன்னு சொல்லி வெளியே போயிடுறான். அப்போ இவன் வந்து இவளை மானபங்கப்படுத்திடுறான். அப்போ இவ உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும், உனக்கு வந்து நிறைய பேர் கூட போனால் நிறைய ரூபா கிடைக்கும், உனக்கு எதுனாலும் வாழலாம், லக்ஸரியான லைஃப்பை வாழலாம் அந்த மாதிரி சொல்கிறான். இவ வந்து இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் உங்கள் பேச்சை மீறிட்டேன், இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்கிறப்போ நம்ம ஹீரோ வந்து இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேன், இதனால் நீ பயப்படாமல் இரு, உனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டு அப்படியே வெளியே போய் இருந்து கோவத்தில் எல்லாத்தையும் கையில் கிடைக்கிற எல்லாம் தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு அப்படியே இருந்து உறங்கிடுறான். அப்படியே விடியுது. விடிய காலம் ஆனதும் நம்ம ஹீரோட அப்பா வந்து எழுப்புறாரு. எழுப்பிக்கிட்டு அவ என்ன பண்ணிக்கிட்டு கருவை கலைக்கிறா, நம்ம பொண்ணு ஒரு சின்ன முத்தம் தானே கொடுத்தா, இதெல்லாம் ஒரு தப்பு இல்லை, அந்த வீடியோ எடுத்தாமல அவன் மேலே தான் தப்பு, நம்ம இதை சும்மா விடக்கூடாது, வா கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்கிறப்ப வேண்டாம், அவள் என்னை நம்பி தான் சொன்னா, நம்ம இப்போ இதை வந்து பிரச்சனையாக்குனா அவள் வந்து மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கொஞ்ச நாளாட்டு நாங்கள் காலேஜுக்கு அனுப்புறது இல்லை அந்த மாதிரி சொல்கிறார். அப்புறம் ஒரு நாள் அந்த பொண்ணு ஹீரோட்ட வந்துக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு லாஸ்ட் எக்ஸாம் இருக்குது, இதை மட்டும் எழுதியாச்சுன்னா அதோட காலேஜ் முடிஞ்சது, அதுக்கப்புறம் நான் அந்த பக்கமே போக மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக போகிறா. போயிட்டு தான் இந்த மாதிரி ஆகுது. அப்போ ஹீரோ ஒரு நாள் எங்கே வெளியே போயிட்டு உள்ளே வரான். வந்த உடனே என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு உள்ளே போய் அவளை பார்க்க போகிறான். பார்த்துட்டு உள்ளே வந்ததும் கோவமாக வெளியே வந்து என்னுடைய டவலை பிடிச்சி நீ உன்கிட்ட நான் பார்த்துக்க சொல்லிட்டு தானே போனேன் அப்படின்னு கேட்குறான். அப்போ நான் வந்து இல்லைப்பா எனக்கு புரியலை அப்படின்னு கேட்குறப்போ நான் உன்கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு தானே போனேன், நீ என்ன பண்ணி வச்சுருக்கிற, உள்ளே போய் பாரு அந்த மாதிரி சொன்னதை நாங்கள் எல்லாருமே பதறிக்கிட்டு உள்ளே போய் பார்த்தோம். அப்போ அது என்னுடைய பேத்தி வந்து இறந்து கிடந்தா, எங்களால் அதை தாங்கிக்கவே முடியல அந்த மாதிரி சொல்கிறார். அப்போ நட்டி வந்து இதை நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையான்னு கேட்டப்போ போனோம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா யாருமே எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ணல அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் ஒரு வக்கீலை கூட்டிகிட்டு போனோம். அதுக்கப்புறம் தான் அவங்க பயந்து எஃப்ஐஆரே போட்டாங்க, அது வரைக்கும் எஃப்ஐஆர் கூட போடலை அப்படின்னு சொல்கிறார். உடனே நட்டி வந்து அந்த பையன்கிட்ட வந்து அந்த வக்கீலை நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த வக்கீலை வந்து மீட் பண்ண போகிறான். அப்போ அந்த வக்கீல் வந்து இதை பற்றி நம்ம போலீஸ்கிட்ட போய் கேட்கலான்னு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ வந்து அந்த போலீஸ் வந்து சொல்கிறாரு, நீங்கள் இதை பற்றி இனிமேல் விசாரித்து வேஸ்ட்டு தான், ஏன்னா அந்த 3 பேரும் மூணு வெவ்வேறு இடத்துல வச்சு கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. ஒருத்தி கழுத்தறுத்து, ஒருத்தன் வந்து ஒரு கட்டையை வச்சு அடித்து ஒருத்தனுடைய காலையை கிழிச்சு கொண்டிருக்காங்க. இது வந்து மூணுமே வேறு வேறு இடத்துல வச்சு வேறு வேறு மோட்டிவேஷனுக்காக நடந்திருக்கு. அதனால இதை வந்து நாங்கள் சந்தேகப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னதும் இதோடைய காப்பி கிடைக்குமான்னு கேட்டுட்டு அதை வாங்கிட்டு வந்து போயிடுறான் நட்டி. அப்புறம் நட்டி அந்த பையன்கிட்ட வந்து இதெல்லாம் நம்ம ஹீரோ தான் ஒரு வேலை பண்ணியிருப்பானான்னு கேட்குறப்ப என்ன யார் அவர் இந்த அளவுக்கு எல்லாம் ஒர்த்தே இல்லை அவர் வந்து ரொம்ப பாவம், அவர் அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறான். அப்புறம் சரி அதை விடுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி மகாபாரதத்திலேயே கழுத்தை அறுத்து கொல்ற மாதிரி ஏதாவது ஒன்று உண்டா அப்படின்னு கேட்குறப்ப ஆமாம் உண்டு அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் சாப்பிட்றப்போ வந்து கேட்குறான், மகாபாரதத்தில் இந்த மாதிரி நெஞ்செலும்பு உடச்சி கொல்ற மாதிரி ஏதாவது உண்டான்னு கேட்குறப்ப அவன் ஃபஸ்ட்டு இல்லைன்னு சொல்கிறான். அப்புறம் கொஞ்சம் நேரம் யோசிச்சு ஆமாம் சார் அதே போல் ஒன்று உண்டு, எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறப்போ இல்லை நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் தூங்குறப்போ கேட்குறான், இந்த மாதிரி காலை உடச்சி கொல்ற மாதிரி ஏதாவது மகாபாரதத்தில் உண்டான்னு கேட்குறப்ப அவன் ஆமாம் அந்த மாதிரி எல்லாம் ஒரு வதம் உண்டு அப்படின்னு சொல்கிறான். எதுக்காக இதெல்லாம் கேட்குறீங்கன்னு மறுபடியும் அவன் கேட்குறப்ப நீ தூங்கு, காலையில் உனக்கு இதுக்கான விடை தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தூங்கிடுறாங்க.
அடுத்த நாள் விடிஞ்சதான் நம்ம நட்டியும் அந்த பையனும் சேர்ந்துக்கிட்டு நம்ம ஹீரோட பொண்ணுக்கு ஒரு லவ்வர் இருப்பான்ல, அந்த பையனை பார்க்க போகிறாங்க. அவன்கிட்ட போயிட்டு அந்த பொண்ணுக்கு என்ன நடந்து சொல்லு அப்படின்னு கேட்குறவன், நீங்கள் இதெல்லாம் ஏன் கேட்குறீங்க, இங்கெல்லாம் வராதுங்கன்னு சொல்லிக்கிட்டு அந்த பையன்ட்டையும் இவரை தயவு செய்து பேசாமல் கூட்டிகிட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறப்போ நட்டி வந்து சொல்கிறான், என்னோடய அண்ணன் மகளுக்கும் இதே போல் தான் நடந்தது, இதே போல் இனிமேல் எந்த பொண்ணுக்குமே நடக்கக்கூடாது, அதுக்காக தான் கேட்குறேன், நீ சொல்கிறது இதனால எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறப்ப அவன் வந்து சொல்ல தொடங்குறான். அந்த பொண்ணு வந்து காலேஜுக்கு வந்து கால் டிக்கெட் வாங்குறதுக்காக நம்ம ஹீரோவை கூட்டிகிட்டு போயிருக்கோம். அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து நீங்கள் வெளியே இருங்க, நான் போய் கால் டிக்கெட் வாங்கிட்டு வரேன் அந்த மாதிரி சொல்லிவிட்டு அவள் ராதாரவியோட ரூமுக்கு போவா. போனோம்னா ராதாரவி வந்து கால் டிக்கெட்டெல்லாம் தர முடியாது, நீ ஏகப்பட்ட லீவ் போட்டிருக்கிற அந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு நீ வந்து இந்த மாதிரி முத்தம் கொடுத்துருக்குற அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது, அதை வந்து நான் வந்து காலேஜில் வந்து லீக் பண்ணிடுவேன், அந்த மாதிரி பண்ணாமல் இருக்கணும்னா சைடில் ஒரு ரூம் இருக்குது, அதில் போய் படுத்தாச்சுன்னா நீ வந்து சொல்கிறத கேட்பேன், உனக்கு நான் உடனே கால் டிக்கெட்டு தந்துடுவேன், எந்த ப்ராப்ளமும் இருக்காது அந்த மாதிரி சொல்லி பயமுறுத்துறான். இல்லை நான் கால் டிக்கெட்டு தரமாட்டேன்னு சொன்னதான் அந்த பொண்ணு வேறு வழி இல்லாமல் போய் படுக்கிறா. இவன் எல்லாமே முடிஞ்சதுமே இந்த மாதிரி நான் நிறைய ஆளுங்களை அனுப்புவேன், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன்னா உன்னை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதை வந்து அந்த பொண்ணு அவனுக்கே தெரியாமல் வீடியோ எடுத்து வச்சு அதை அவனுக்கு லவ்வருக்கு அனுப்பிட்டு தான் அவ செத்துருப்பாள். அதுக்கப்புறம் 2-3 மாதம் கழித்து என்னால் தாங்க முடியல, அதனால் நான் ஹீரோக்கிட்ட போய் அந்த வீடியோ என் காணிச்சு அவளுக்கு என்னென்ன நடந்துன்னுக்கிட்டு நான் அதை எல்லாமே அவர்கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவர் இந்த ஊர்லேருந்து காணாமல் போயிட்டார். அதுக்கப்புறம் அவரை பற்றி எனக்கு தெரியாது, நான் அவரை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம நட்டி அந்த வீடியோவை எனக்கு அனுப்பிவிடு, நான் பார்த்துக்கிட்டேன், இவங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறான். போயிட்டு அங்கே போனால் அந்த வாட்ச்மேனோடைய பொண்டாட்டிக்கிட்ட போயிட்டு அந்த அவருடைய ஹீரோவோட ஃபோட்டோவை காணிச்சு, இவரை தெரியுமா, நீங்கள் அந்த நேரம் இங்கே தான் இருந்திருக்கிறீ, ஆனால் போலீஸுக்கிட்ட தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறேன்னு கேட்குறப்போ என்னுடைய புருஷன் நல்லவன் கிடையாது, அவருடைய பொண்ணுக்கு என்ன நடந்துன்னு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு, எனக்கும் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணுக்கு நடந்தால் எப்படி இருக்கும்னு தான் யோசித்தேன் அப்படிங்கிறான். உடனே நட்டி வந்து அந்த இன்னொரு பொண்ணு கழுத்தை இருக்கும்போது இருந்திருக்கோம்ல அந்த பொண்ணுக்கிட்டையும் விசாரிச்சாச்சுன்னா நாங்கள் யாருமே அவரை பற்றி சொல்ல மாட்டோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம நட்டி யூடியூப்பில் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணி இந்த மாதிரி சேர்மன் பண்ணியிருக்கிறாரு, இது மட்டும் இல்லை நிறையா பொண்ணுங்களை இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு வீடியோ வெளியிட்டுறாரு. இதனால் இது வந்து டிவி சேனலில் விவாதம் வர போயிடுது. போயிட்டு
அந்த ராதாரவியோட காலேஜில் உள்ள பொண்ணுங்களும் இந்த மாதிரி எங்களுடைய காலேஜில் நிறையா நடந்திருக்குது, அது இப்போ தான் எங்களுக்கு தெரியுது, நாங்கள் அதனால் ஸ்ட்ரைக் பண்ணுவோன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ண தொடங்குறாங்க. அப்போ நம்ம ராதாரவி வக்கீலை கூப்பிட்டு வச்சு என்னையா இது இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறான், அவன் யார் பாரு அப்படின்னு சொன்னதும் வக்கீலும் ஒரு ஐடியா கொடுக்குறான். நீங்கள் ஒரு 2 நாளைக்கு எங்கேயாவது தலைமறைவாயிருங்க, அதுக்குள்ளே நான் அவனும் மேலே கேஸை போட்டு இந்த கேஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த வக்கீலோட பேச்சை கேட்டு ராதாரவியும் நம்ம ஹீரோ ஒரு வீட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பான்ல, அந்த வீட்டுக்கு போகிறான். போயிட்டு என்ன ஆளெல்லாம் புதுசாக இருக்குன்னு கேட்டுட்டு சரி யாரும் உள்ளே வரான் பார்த்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறான். அந்த பக்கம் பார்த்தா கோர்ட்டில் நம்மளுடைய நட்டியை கூப்பிட்டு வச்சு ரீசன் கேட்குறாங்க. உடனே அந்த வக்கீலும் எங்களுக்கு 14 கோடி ரூபா நஷ்ட ஈடு வேணான்னு கேட்குறாரு. உடனே நட்டி எனக்கு கொஞ்சம் டைம் தந்தீங்கன்னா நான் வந்து எவிடன்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறப்போ ஜட்ஜ் வந்து சொல்கிறாரு, சரி உனக்கு 30 நாள் அவகாசம் தரேன், அதுக்குள்ளே வந்து எல்லா ஆதாரத்தையும் சப்மிட் பண்ணு, இல்லைன்னா உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டுருவான் அந்த மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அவனை அனுப்பி விட்றாங்க. இங்கே நம்ம ஹீரோ கூட இன்னொருத்தன் வீட்டு வேலை பார்த்துருப்பான்ல, அவன் நான் வெளியே போயிட்டு வரேன் ஐயா கேட்டால் எதுனாலும் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். உடனே இவன் கோவமாக வீட்டுக்குள்ளே போகிறான். போகிறப்போ அங்கே இருக்கிற அடியாள்லாம் டேய் நீ எங்கடா உள்ளே போகிறான்னு கேட்டால் ஐயாவை கொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப இல்லை அவனை அடிக்க வர்றானுங்க. அப்போ அவன் எல்லாரையும் அடித்து போட்டுட்டு அந்த ஆளுக்கும் எனக்கும் தான் பிரச்சனை, தேவையில்லாமல் நீங்கள் ஏன்டா என்கிட்ட வந்து அடி வாங்கி தவறீங்க அப்படி கேட்குறோம். ராதாரவி மேலேருந்து பார்த்துட்டாங்க, என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்போ உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே வந்து இவன் ஓடி போய் கண்ணை எடுத்துகிட்டு வந்து சுட பார்க்குறான். அதுக்குள்ளே ஹீரோ அங்கே வந்து அவனுடைய கையில் அடிச்சுக்கிட்டு கண்ணை தட்டி விட்டுறான். உடனே இவன் வந்து வேறு வழி தெரியாமல் பாத்ரூமில் போய் ஓடி ஒளிஞ்சு இருந்துக்கிட்டான். அப்போ நம்ம ஹீரோ அங்கே போயிட்டு உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னதான் அவன் வந்து டேய் என்னை விட்டுருடா, எனக்கு என்னோடய பொண்ணுக்கு வந்து அடுத்த வாரம் கல்யாணம், என்னால் என்னை விட்டுரு அப்படின்னு கெஞ்சி கேட்குறான். உடனே நம்ம ஹீரோவும் உனக்கு வந்தால் ரத்தம் எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு அவனுடைய கழுத்துலேயே 4 குத்து குத்தி அதில் போட்டுட்டு ரிட்டன் கண்ணையும் எடுத்துகிட்டு வந்து அவனை சுடு சுடுன்னு அவனுடைய ஆத்திரம் தீர சுட்டு கொன்று போட்டுறான். கொன்று போட்டுட்டு ஹீரோ நம்ம பழையபடியே ஊருக்கு போயிடுவான்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிடுறான். அப்போ வந்து அங்கே போனதும் ஹீரோட அப்பா கே ராஜா வந்து தம்பி வந்துட்டியா, எப்போ வந்தா, இனிமேல் என்னை விட்டு எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொண்ணுக்கு வந்து படையல் வச்சுருக்கிறேன் போய் சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்புகிறாரு. அப்போ வந்து அவன் அந்த செயினை எடுத்துருப்பான்ல செக்யூரிட்டிகிட்டேருந்து அதையும் உள்ளே வைக்கிறான். அப்போ கே ராஜன் பார்க்குறாரு. பார்த்ததுமே இவன் வந்து அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வெளியே வர்றான். வெளியே வந்ததும் நம்ம நட்டி நிற்கிறாரு. நட்டி யாருன்னு கேட்டதும் இவர் யூடியூபர் அப்படின்னு சொன்னதும் நட்டி சொல்கிறான், சார் நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறீங்க, என்னுடைய அண்ணன் பொண்ணுங்க இப்படி தான் நடந்தது, இனிமேல் யாருக்கும் இப்படி நடக்கக்கூடாது, அதனால நீங்கள் பயப்படாதுங்க, நான் இதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க படத்தை. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் இது. அவ்வளோ சூப்பராக எடுத்திருப்பாங்க. இதெல்லாம் இந்த காலத்துலேயும் வந்து இந்த மாதிரி தான் நிறையாவே நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஃபீஸ் கட்ட முடியாத இல்லை வறுமையான பொண்ணுங்களை வச்சு இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு சரியான பாடமாக தான் இந்த படம் இருக்குது.